பழைய பென்ஷன் திட்டத்தை பெற்றுத்தரும் வரை நான் ஓய மாட்டேன் என்று தன்னுடைய பிறந்த நாளில் உறுதியாய் தெரிவித்தார் இரா தாஸ் அவர்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொதுச் செயலாளர் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் தேசிய நல்ல ஆசிரியர் இரா தாஸ் அவர்களின் பிறந்தநாள் சிறப்பு நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவிகள் துவக்க நிகழ்வு திருவள்ளூரில் பொதுச் செயலாளர் இல்ல அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு TNPGTA மாநில தலைவர் மற்றும் ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர் பிரபாகரன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நடப்பதற்கு உபகரணங்கள் வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் அவர்கள் இந்நிகழ்ச்சியில் உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்க மாநில நிர்வாகிகள், முதன்மை கல்வி அலுவலர் நேர்முக உதவியாளர் கோவிந்தராஜ், பள்ளி துணை ஆய்வாளர் சங்கத்தின் சௌத்ரி, தமிழ்நாடு முதுநிலை ஆசிரியர் சங்கத்தின் மாவட்ட நிர்வாகிகள் லெனின், பாக்கியராஜ், ரவீந்திரன், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்க மாவட்ட நிர்வாகி ஆனந்த், தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி இணைச் செயலாளர் ரமேஷ், பள்ளிப்பட்டு தலைவர் ரமணையா கோவர்தனகிரி, ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் பாலமுருகன், திருவள்ளூர் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் மு. மகாலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். பிறந்த நாள் ஏற்புரையில் மாநில பொதுச் செயலாளர் இரா தாஸ் அவர்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை பெற்றும் தருகிற வரையில் ஓய மாட்டேன் என்கிற உறுதியை இந்த பிறந்த நாளில் தெரிவித்தார். என்னுடைய பிறந்த நாளில் வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் மு. திலகவதி மற்றும் நிர்வாகி பிரசன்னா, உடற்கல்வி ஆசிரியர் சங்கத்தின் நிர்வாகி நெட்டிசன் செல்வகுமார் மற்றும் ஜாக்டோ ஜியோ திருவள்ளூர் மாவட்ட உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் பலர் பங்கேற்றனர்.
அவர் கட்சி போய் இவர் தலைமையில போட்டுக்காம அங்க போய் நின்று அந்த காகிதத்துக்கு முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி போன்று அங்கு நின்று அதை கிழியாம பார்த்து கொண்டு எங்களை வேலை வாங்கியவர், வேலையை கற்றுக் கொடுத்தவர். கற்று கற்று கற்றுக் கொடுப்பவன் தான் கற்றவன் ஆசான். அந்த ஆசானாக எங்களுக்கு நின்றவர். இன்று வரையிலும் எப்பொழுதாவது சங்க பணிகளை மேற்கொள்ளும் பொழுது அண்ணன் தாசன் இல்லாம எதையுமே எங்கள் சங்கத்தில் செஞ்சதே கிடையாது. அதை என்னுடைய பெருமையாக நினைத்துக் கொள்கிறேன்.
சிலர் வாழும்போதே வரலாறாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு முடியாத ஒருவர், எல்லாருக்கும் நாம உதவி செய்யறோம். உதவிங்கிறது எங்கிருந்து திரும்ப வராதோ அங்க செய்வதுதான் உதவி. இன்னாருக்கு கொடுத்தா இன்னார் எனக்கு இதை செய்வார் அப்படிங்கிறது இல்லாம எங்க திரும்ப வராதோ அங்க செய்யறதுதான் உதவி. அப்படிப்பட்ட வகையில இன்றைக்கு பிறந்த நாள் ஆனாலும் ஏதாவது என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இன்றைக்கு கூடுதலாக சிறப்பாக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்துல தன்னுடைய பகுதியை சார்ந்த, தன்னுடைய ஊரை சார்ந்த பெரியவர் சக்கரபாணி அவர்களுடைய இன்றைக்கு நடக்க முடியாமல் சிறு விபத்தின் காரணமாக நடக்க முடியாம அவர் இருக்கிறார். அவர் தொடர்ந்து நடப்பதற்கு உறுதுணையாக ஆசிரியத்தினுடைய ஊன்றுகோலாக இருக்கின்ற அண்ணன் தாஸ் அவர்கள் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு பெரியவர் சக்கரபாணிக்கு இந்த நடைப்பயிற்சிக்கு உண்டானதை வழங்க இருக்கின்றார். யாரை வச்சு கொடுக்குறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விழாவில் நீங்க நம்ம பேசிட்டு இருக்கும்போதே ஒரு செய்தி, எல்லாரும் கை தட்டணும். 10 பேர் என்னை வந்து சந்திப்பதற்கு பதிலாக நான் ஒருவன் எங்கிருந்தாலும் நான் வந்து விடுகிறேன் 10 பேர் சந்திப்பதற்கு. இந்த உள்ளம் தான் மனிதர்களுக்கு தேவைப்பட வேண்டிய ஒன்று. இன்னைக்கு தேவைப்பட இருக்கிறது தான். ஏன்னா எல்லாரும் நான் எல்லாரும் தான் போதும்னு தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் தான் உண்டு இவையுண்டு என்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன்னு பாரதிதாசன் சொல்றான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில 10 பேர் இருப்பதற்கு அங்க நான் வரேன், என்னை தேடி 10 பேர் வருவதற்கு பதிலாக நான் ஒரு ஆள் 10 பேரை தேடி வருகிறேன். அவர்களுக்கு தேவை என்ன, அவருடைய குறை என்ன, கோரிக்கை என்ன, இது நானே நேரில் வந்து கேட்கிறேன் என்று இங்கே வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்கும் அன்புக்கும் உரிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஐயா ரவிச்சந்திரன் அவர்கள் தன்னுடைய கரங்களினால் நடைப்பயிற்சிக்கான அந்த ஊன்றுகோலை திரு சக்கரபாணி அவருடைய துணைவியாரிடம் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்படியே இருக்கும் போது பட்டிமன்றம்லாம் நிறைய நம்ம அவரு நாம வந்த அப்போல்லாம் இருக்கவே மாட்டாருங்க. தீபாவளி பொங்கல் எல்லாமே எங்க மாப்பிள்ளை எங்கன்னு தேடுவாங்க, இவர் எங்க காணாது போயிட்டு இருப்பாரு. எங்கன்னா எல்லாம் பட்டிமன்றத்துல பேச்சாளராக போயிட்டு இருப்பாருங்க. அந்த பேச்சாளர் திறமையை அவர் அப்படியே வளர்த்துக்கிட்டே இருந்தோடனே எப்பவுமே புக்ஸ் தான் படிச்சுட்டே இருப்பாருங்க. எந்த டைமே புக்ஸு ஏதாவது ஒரு புக்ஸை படிச்சுட்டு தான் அவர் தூங்குவாருங்க. அதே மாதிரி அது அப்படி படிக்கலைன்னா மறுநாள் காலையில எழுந்து அவர் அந்த புக்கை படிப்பாருங்க. அவரை சுத்தி புக்கே இருக்குங்க. என்ன இந்த புக்கு கிளி பச்சை கிளி எங்க போயிடுச்சு பசங்க எல்லா புக்கையும் எடுத்து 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 படிச்சுட்டு அப்புறமா அந்த கருத்தை, ஆனால் உண்மையிலுமே அந்த கருத்தை போய் சொல்லணுன்றது இப்போ புக்கு படிக்கிறது கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு அந்த கருத்தெல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. அதான் சொல்லுவாங்க, புக்கு அந்த டைம் கிடைச்சா அந்த பேப்பர் படிக்கிறது, இந்த வாட்ஸ்அப்பில் இப்போ போடுறதே சரியாக இருக்குதுங்க. இப்போ சொல்ல போனோம்னா நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு வந்தப்போ இங்கே நம்ம இயக்கத்தில் இருந்தப்போ அப்போது 2000த்துலலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. எனக்கு பாப்பா, குட்டி பாப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அக்கா பசங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த அக்கா பக்கத்துலேயே இருந்ததால் அவங்க எனக்கு அப்படி அப்படியே ஹெல்ப். அவனுங்கள தான் கூட்டின்னு போவேன். அவனுங்கள கூட்டின்னு போனால் அவங்க கேட்பாங்க, உங்கள் அம்மா வந்துக்கிறாங்க அப்படின்னு. அது மாதிரி ஸ்டேஜுக்கு நானே என்னை வந்து நான் வந்து சின்ன பிள்ளையாவே அதான் அந்த இது காமிச்சிக்க மாட்டேன், பெரியவங்க மாதிரி காமிச்சிக்கணுன்றது மாதிரி தான் இருப்பேன் நானுங்க. ஏன்னா அப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி ஸ்டேஜுக்கு என்ன நான் என்னை நினச்சிப்பேன், நான் நினச்சி அப்படியே தான், ஆமாம் ஆமாம் அந்த பையன் அவனுக்கு 12 வயசு ஆகும், 10 வயசு ஆகும், அவனுக்கு அம்மா தான் நான் கூட்டின்னு போகிறது சின்ன குழந்தை. ஏன்னா அவன் தான் வருவான் ஹாஸ்பிட்டலுக்கு என் கூடவே. சாரை கூப்பிட்டு இருந்தா இந்த மீட்டிங்கில் இருக்கிறேன். அப்போ இயக்கம் ரொம்ப மும்முரமாக வளர்ந்து இருந்துச்சுங்க 2000த்துலலாம். அப்புறம் அப்படி இருந்தப்போ அப்புறமா வந்து வந்து அப்புறமா சார் நம்ம ஐயா வந்து நம்ம முதல்ல வந்து நான் இவரை ஃபஸ்ட்டு பார்த்ததுங்க. ஐயாவை பார்த்தப்போ நண்பர் வந்துட்டாரு, இதை வந்துக்கிறார் பாருன்னுவாருங்க. அப்புறம் தம்பிங்க வந்துட்டாங்க அப்படின்னுவாருங்க. அந்த தம்பி நண்பர் அப்படி அழைக்கிறது. எங்கள் அமைப்பில் எல்லாமே இயக்க கண்மணிங்க, இயக்கவாதிங்க வந்துட்டாங்க அப்படின்னு. ஏன்னா இதை ஏன் சொல்கிறேன்னா, அவர் வந்து அதை உள்ளூர்ந்து பேசுறதுங்க. இப்படிதான் பேசணும், இப்படிதான் பேசணும் ஐயா சொன்னார் பார்த்தீங்களா. இப்போ நான் போகும்போது அப்போ என்னை டைரக்டர் பார்த்து கருப்பு இவர் நம்ம இவர் நம்ம கண்ணப்பன் சாருங்க இல்லைங்க, இன்னொருத்தர் முன்னாடி இருந்தவருங்க நரேஷ், அவரு இருந்தா சொன்னாரு. அவரு வந்து நமக்கு வந்து யாருக்கிட்ட எப்படி பேசணுமோ, எப்படி முறையா நடந்துக்கிறோமோ அதை ஒரே ஒரு ஆள் நம்ம வந்து தலைவர்கிட்ட தாம்மா அது வந்து கரெக்டா பேசி கரெக்டா அந்த செயலை வந்து செய்யணுன்றத அவர் வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாருங்க. அது மாதிரி அந்த டேலண்ட்டை வளர்த்துக்கிறது இல்லைங்க, அவரே அது உள்ளூர்ந்து இருக்கிறதுங்க. நான் சார் எல்லாருமே எங்களுக்கு பர்த்டேவே எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. காலையில ஒரே ஃபைட் நடக்குது, நீ கல்யாணத்துக்கு வரலையே நீ அப்படின்றாருங்க. இல்ல இல்ல HMCL போட்டாங்க, நான் மேரேஜுக்கு வர முடியாது, ரிசப்ஷனுக்கு வரும்போது நான் எனக்கு வீட்டுக்கே வரும்போது 2 மணி முடிஞ்சிட்டு வரும்போது 2 மணிக்கு வரும்போது 1:30 மணிக்கு ஃபோன் பண்றாரு நரேஷ் சார். ஃபோன் பண்ணி பேசுறாரு, இப்போதான் கிளம்பி வரீங்களா டேரக்டருங்க நரேஷ் சார்.
டைரக்டர் டைரக்டர்
அப்படியே பழகிடுச்சுங்க. ஏன்னா அவரு நம்ம வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே அவர் ஒரு எங்களுக்கு ஒரு சகோதரர்னா அவர் தான் முதல் சகோதரராக நாங்கள் வந்து மனசுல நினச்சிட்டு, ஏன்னா அப்படிதான் அவர் வந்து பழகுவாருங்க. அதனால வந்து அவர் 1:30 மணிக்கு பேசும்போது என்கிட்ட ஃபோன் கொடுத்துட்டாருங்க. ஐயோ சாரிம்மா பேச முடியல என்னால், அங்கே உங்ககிட்ட பேச முடியல, பார்த்தேன் நான், பார்த்தோம் அவ்வளோதான், விஷ் பண்ணோம், நான் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வரேம்மா அப்படின்னாருங்க. சரிங்க ஐயா வாங்க சார் ஐயா சொல்லிட்டு 1:30 மணி ஆயிடுச்சு, இப்போதான் அழைச்சின்னு போறியா அப்படின்னு கேட்குறாருங்க. ஆமாம்மா டைம் ஆயிடுச்சுங்கண்ணா அப்புறமா வச்சுட்டாங்க. 2 மணிக்கு வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம்னா அப்போவும் நைட்டு அப்போவும் வந்து விடலைங்க.
ஒரு நாள் நைட்டு
நம்ம மாநில தலைவர் அவர் எடுத்துட்டாருங்க போனு. எடுத்துட்டு மோகனா அம்மா ஏதோ பாராட்டினாங்களா என்ன, அம்மா இது மாதிரி பாராட்டினாங்கம்மா, மணி அப்படியே ஆயிடுச்சுங்க, 2:30 ஆயிடுச்சுங்க. 2:30 ஆகி 3, எங்கள் பையன் சொல்கிறான் எப்போ தான் நீ தூங்குவே தெரியலையம்மா, 3 மணி ஆயிடுச்சுன்னு. மறுநாள் காலையில் பர்த்டேவேன்றது சுத்தமாக மைண்டில் ஞாபகம் வரலைங்க. மறுநாள் காலையில் நான் ஸ்கூல் போனன்றதை கிளம்பி நான் போகிறேங்க. அப்போ கூட அந்த ஏன் சொல்கிறேன்னா தன்னுடைய இதுவே மறந்துடுறது தான். ஏன் அந்த செயலில் அவர் அந்த ஈடுபாடு, ஐயோ ஐயா அது இப்போ மேரேஜ் இருக்குது, இந்த இயக்கம்லாம் வந்துடுவாங்க, தலைவருங்க எல்லாருமே வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு அதுக்குள்ளே அது உள்ள புகுந்து அவர் வந்து இருப்பது தாங்க. எங்களுக்கு எப்பவுமே வந்து முன்னோடியாக இருக்கிறவர் வந்து எங்கள் ஸ்டீபன் ஐயா தான். ஏன்னா அவரை சொல்லணும்னா அவர் சின்ன குழந்தையிலேருந்து பார்த்தா எங்கள் மாமனாரை பார்த்தா அவங்க கவுன்சிலராக இருந்தவருமா, அம்மா சம்பளம் வாங்கி தந்தவருமா. எங்களுக்கு வந்து அந்த ஒரு டீச்சர் வந்து சொன்னாங்க, நகராட்சியில் வந்து பாத்ரூம் இல்லாத இருந்தாங்களா நகராட்சி ஸ்கூலில். அப்போ வந்து பாத்ரூம் போயிட்டு அவங்க வரும்போது பிள்ளைங்களாம் விளையாடின்னு இருந்தாங்களா, ஏன் பிள்ளைங்களாம் விளையாடின்னு இருக்கிறாங்க அப்படின்ட்டு அவரே போய் உட்காந்துட்டாருங்களா. கவுன்சிலர் போய் அவர் போய் உட்காந்துட்டோன்னே பாத்ரூம் அவங்க வந்தவங்க ஒருத்தவங்க அதில் ஒருத்தவங்க சொன்னாங்களா, எங்கய்யா எங்களுக்கு பாத்ரூம் இருக்குது, நாங்கள் அந்த காட்டுக்கு போயிட்டு வரணுமே அப்படின்னும் போது உடனே அப்போவே அதை பேசி உடனே பாத்ரூமுக்கு ரெடி பண்ணாருங்களா. அதை வந்து அந்த அம்மா வந்து எப்படி வந்தாங்க, எங்கள் வீட்டுக்கு வரும்போது இவருடைய படத்தை பார்த்துட்டு தான், ஐயோ இவருடைய பையனுங்களாப்பா நீ கையை பிடிச்சிருந்தாங்க, ஐயோ அப்படியாப்பா, ஐயோ எங்களுக்கு வந்து அப்போவே சம்பளம் ஒரு 6 மாதம் சம்பளம் அப்போல்லாம் தருவாங்களாம், 6 மாதம் பொறுத்து தான். அதையே ஒத்துக்கவே மாட்டாராம், உடனே பேசுவாருங்களாம் நகரத்தை ஆஃபீஸில். அது மாதிரியெல்லாம் இருந்ததால் எங்களுக்கு வந்து என்னென்னா சார் வந்து இயக்கத்தில் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டு இருக்கணும், இன்னும் இருக்கணும் நல்ல மாதிரியே தான். ஏன்னா நம்ம வந்து நம்ம நாடி வராங்க, நம்மளை ஐயா முடிப்பார், எனக்கு அவங்க சொல்லறதுக்குள்ள எனக்கு படபடன்னு இருக்கா, எப்படி முடிச்சுடுவாரா, கொண்டுவாரா, செஞ்சிடுவாரா, அந்த திங்கிங்ல தான் இருக்கும். நீ என்னத்துக்கு பதட்டமா வர, நீ என்னத்துக்கு செய்யற, கம்முன்னு நான் பாத்துக்கிறேன்னு. இருந்தாலும் வந்து அவர் வந்தவொடனே அவங்க வராங்களே, நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்க முடிச்சு நம்ம சார்கிட்ட வந்தா கரெக்டா இருக்கும்ன்ட்டு தான் வராங்க. சாரை சொல்வார், கரெக்டா இருந்தா நான் முடிக்கிறேன், கரெக்டா ராங்கா இருந்தா எடுத்துன்னு தூக்கின்னு போயிட்டு நீ எடுத்துன்னு போய்க்கினே இரு, என்கிட்ட வராது, அப்படி கிட்டவே வராது அப்படின்னு வேற. அதனால வேற வந்து அது மாதிரி எல்லாம் வந்து அந்த இயக்கத்தை ஈடுபாடும் எல்லாமே அவருக்கு கலந்து இருந்ததால நம்ம இயக்கம் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து மகிழ்ச்சியையும் எல்லாத்தையும் கொடுத்தது இயக்கம் தாங்க.
పుత్రోత్సాహము తండ్రికి పుత్రుడు జన్మించినప్పుడు కలుగదు, జనుల పుత్రుని కనుగొని పొగడక పుత్రోత్సాహము నాడు పొందుర సుమతి అని సుమతి శతకంలో ఒక మహానుభావుడు చెప్పినాడంటే దాని యొక్క ఇదేమిటంటే, ఒక పిల్లోడు పుడితే అప్పుడు సంతోషపడకూడదంట. ఇతరులు వచ్చి ఆ పిల్లోడిని పొగడతా ఉండే వాడు చేసే మంచి పనులు, చెడ్డ పనులు అంటే వేరే, ఎవడు కడుపులో పుట్టినారు, ఎవరు చదువు చెప్పించింది, వేరే తొలవగా ఉన్నాడు. కానీ అట్ట కాకుండా ఏ తల్లి కనదో ఈ బిడ్డ ఇంత బాగా చేస్తా ఉన్నాడని వేరే వాళ్ళు పొగడతా ఉంటే ఆ సంతోషం పడే తల్లి యొక్క ఆనందం అంతా ఇంత కాదు. ఆ విధంగా ఈరోజు మా దాస్ సార్ని మీరంతా పొగడతా ఉంటే మాకు తెలిసిన దాసు ఒక ఎత్తు, మాకు తెలిసిన సిఓ గారు ఇంకొక ఎత్తు. కానీ మీరంతా పొగడతా ఉంటే ఆ ఇద్దరు రామ లక్ష్మణులాగా, దాసు గారు మన సిఓ గారు రామ లక్ష్మణులాగా మనకందరికీ, మీకు మాకందరికీ సేవలు అందించాలని మరి ఒకసారి ఆ దేవదేవుని ప్రార్థిస్తూ, మా యొక్క నేను వచ్చి వాళ్ళ యొక్క వదినా అని పిలుస్తాను. నోటారా మేడం మేడం అని అంతా నా యొక్క దీంట్లో లేదు. ఏం వదినా ఎట్లుండావు ఏమనేసి అని. మా వదిన కూడా మేము రుణపడి ఉన్నాం. ఎందువల్లంటే కొందరు ఇళ్ళల్లో అయితే ఏ ఎప్పుడు చూసినా ప్రజాసేవ, ఇంట్లో ఏమన్నా గడుపుతావా లేదా అనే ఒక ఇది. కానీ సార్కి వచ్చి అట్ట లేదు. ఈరోజు ఫోన్ చేస్తే తలవరా நான் కన్యాకుమారిలో இருக்கிறேன். ఇంకొకరు ఫోన్, తలవరా నాకు ஒன்றும் கோவிச்சுக்காத, நான் வந்து திண்டிவனத்தில் இருக்கிறேன், கடலూరులో இருக்கிறேன். ఎప్పుడు అది ఎప్పుడు తిరుగుతాడు, ఎప్పుడు వస్తాడు, ఎప్పుడు నిద్రపోతాడు, ఎప్పుడు కుటుంబం గురించి ఉంటాడు. నిజంగానే అటువంటి ఒక జీవితం ధన్యజీవి. మీ జీవితం ధన్యం, ధన్యం, ధన్యం. మీరు ఆయుర అష్టాైశ్వర్యాలు ఆయురారోగ్యాలతో కలకాలం జీవించాలని అనునిత్యం నేను పూజించే ఆ దేవదేవుణ్ణి మరి ఒక్కసారి స్మరించుకుంటూ మీకు ఈ జన్మదిన శుభాకాంక్షలు తెలుపుతూ నాకు ఈ సభ దగ్గర ఉంటే అందరికీ శతకోటి ధన్యవాదాలు అర్పిస్తూ, మరియు ముఖ్యంగా మన సిఓ గారిని నా జీవితకాలం నా హృదయంలో ఆయన యొక్క ముఖ చిత్రం ఎప్పుడూ ఉంటుంది. ఎన్ని ఉన్నా ఆయన ఎన్ని రోజులు ఉన్నా చూసిన ఒకరోజే అయినా మీ యొక్క చిత్రపటం మా గుండెల్లో ఉంటుంది సార్. మీ యొక్క ఇది ఎప్పుడూ మర్చిపోమని ఒకసారి తెలియజేసుకుంటూ అందరికీ శతకోటి ధన్యవాదాలు అర్పిస్తూ.